Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 19 ஏக்கர் ஒரு தரிசு நிலத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, கன்னியாகுமரி திருநெல்வேலி பார்டர்னு சொல்லி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ராதாபுரம். இந்த ராதாபுரத்தில் தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்கக்கூடிய 19 ஏக்கர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல செழுமையான ஒரு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நஞ்சைனா வயல் பயிரோட இடத்துல தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வள்ளியூர் டு திருச்செந்தூர், அதாவது வள்ளியூர் டு திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலை. இந்த மாநில நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே வந்தாச்சுன்னா, அதாவது சமூக ரங்கபுரம் அப்படிம்பாங்க. இந்த சமூக ரங்கபுரத்துக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா கும்பிக்குளம். இந்த கும்பிக்குளத்துலேருந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து 1.5 கிலோமீட்டர், அதாவது மாநில நெடுஞ்சாலையிலேருந்து கட்ரோடு முடிப்பாங்க. இந்த கட்ரோடும் உங்களுக்கு வந்து 24 அடி, அதாவது பெரிய ரோடு தான், 24 அடி ரோட்டில் தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க நம்ம லேண்டுலேருந்து ரோடு எவ்வளோ தூரம், இந்த நஞ்சை முடிஞ்சாலும் ரோடு தான். ஸோ ரோடு அதாவது 24 அடி ரோட்டில் தான் நம்மளுக்கு வந்துட்டு 350 ஃப்ரண்டேஜ், அதாவது 350 அடி ஃப்ரண்டேஜில் நம்மளுக்கு வந்துட்டு இந்த லேண்டு வந்துருக்குது பாருங்கள். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு தரிசாக தான் போட்டிருக்காங்க. மேடு பள்ளம் குண்டு குழி பாறை அப்படின்னு இல்லாத சமநிரப்பு லேண்டு தான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடியும் புதர் மாதிரி இருக்கிறத தவிர ஒருக்கா டிராக்டர் விட்டு பண்ணினா அந்த லேண்டு கிளியர் ஆகும். கிளியர் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு சேவ் வந்துடும். பார்க்குறீங்க நம்ம லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இபி எல்லாம் போகுது. ஸோ உங்களுக்கு இதில் விவசாயம் நீங்கள் பண்ண விரும்பினா இது உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், ஒரு சென்ட்டுக்கு, அதாவது ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்கன்னா 13,000. ஒரு சென்ட்டுக்கு 13,000 கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 13 லட்சம் கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு 13 லட்சம் கேட்குறாங்க. இதுவும் வந்து உங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த 19 ஏக்கரில் நீங்கள் நஞ்சை உருவாக்கலாம். நஞ்சை உருவாக்கலாம் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு வயலாக கூட ஆக்கிக்கலாம் பாருங்கள். அதே போல் உங்களுக்கு கம்பெனிஸு, ஃபேக்ட்ரிஸு, சின்ன solar system, so wind farm, இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த லேண்டு நம்மளுக்கு சிறப்பாக வந்துருக்குது பாருங்கள். அதிக அதிக தண்ணி வளம் மிக்க ஒரு ஏரியா தான். அதேமாதிரி மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண், பியூராக செம்மண் தான். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நல்ல செழிப்பு மிக்க ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுற பாருங்க, சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, எல்லா பர்பஸ், ஆல் பர்பஸ், எல்லா பர்பஸுக்கும் இந்த லேண்டு உகந்த லேண்டு. அதாவது விவசாயமும் இருக்கட்டும், கம்பெனிகள் அமைக்கிறதுக்கு, இல்லைன்னா சோலார் அமைக்கிறதுக்கு, இல்லை விண்டு ஃபார்ம் அமைக்கிறதுக்கு, இல்லைன்னா எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மிக செழுமையான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 19 ஏக்கர் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். நிலம் தேடுவோர், வீடு தேடுவோர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.